உன் வாழ்க்கை பாதையில் நான் இன்று நின்று கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் இருக்கும் அந்த ரகசிய வேண்டுதலை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில மணி நேரங்களில் நீ இது எப்படி நடந்தது என்று ஆச்சரியப்படும் வகையில் நல்லது உன்னை வந்து அடையும். மலருக்கு தேன் கிடைக்க நேரம் எடுப்பது போல உன் பிரார்த்தனைக்கு நேரம் இவ்வளவு நாள் பிடித்தது. அந்த நேரம் இப்பொழுது வந்ததால் வெறும் பலனாக மட்டுமில்லாமல் உன் வாழ்நாளில் இருக்கக்கூடிய இருளை அகற்றக்கூடிய அருளை இன்றைய தினம் பெற்றுவிட்டது. தோல்வி என்பது கூட உன் பாதையை மாற்றக்கூடிய திசை விளக்கு மட்டும்தான். அதை பார்த்து மனமுடைந்து போகாதே, அது வெற்றி வருவதற்கான முன்னோட்டம். வெளியில் தேட வேண்டாம், உன் உள்ளத்தின் ஆழத்தில் உள்ள நம்பிக்கைதான் உன்னுடைய மிகப்பெரிய ஆயுதம். முருகன் தீபமாக உன் வாழ்விற்கு ஒளியாக விளங்குகின்றேன். உன்னுடைய நேர்மையும் பக்தியும் உனக்கான நன்மையை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். கடல் அலை போல் அது தானாக வந்து உன் வாசலை தொட்டு போகும். நீ சொல்வதற்கு முன்னாலே உன் மனதில் இருக்கக்கூடியவைகளை நான் அறிந்திருக்கின்றேன். நீ நினைப்பதற்கு முன்னாலே உன்னுடைய தேவைகளை நான் செய்கின்றேன். நீ சந்தேகப்படுவதற்கு முன்னாலேயே நான் அத்தனைக்கும் தீர்வை கொடுக்கின்றேன். உன்னுடைய கண்ணீர் வருவதற்கு முன்னால் என்னுடைய அருள் வந்து அந்த கண்ணீரை தடுத்து விடுகின்றது. இப்படி பல வழிகளில் நான் உனக்கு தேவையானவற்றை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். முருகா, நீ எனக்கு எதுவும் செய்யவில்லையே இன்னும் என்று கூறிவிடாதே, என் மனம் தாங்காது. இத்தனை நாட்கள் நீ காத்திருந்தாலும் உன் காத்திருப்பு எதுவுமே வீணாகாது. உன் மனம், அந்த மனதில் இருக்கக்கூடிய வலி, உன் பாதை, அதில் இருக்கக்கூடிய இருள் அத்தனையையும் அகற்றதான் இன்றைய தினம் முழுமையான அருளை கொடுத்திருக்கின்றேன். என்னுடைய அருள் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை இப்பொழுது மலர செய்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கை என்னும் தோட்டத்தில் என் மீதான நம்பிக்கை அல்லவா நீ விதைத்திருக்கின்றாய். அது எப்படி உனக்கு பலன் கொடுக்காமல் போகும்? பெரிய நிழலை தரும். முருகன் மீதான வைத்த நம்பிக்கையை மலையளவு உயரமாக உன்னை முன்னேற்றக்கூடிய வழிகாட்டியாக அது இருக்கும். உச்சியை நான் தொட வைப்பேன். உன் பாதை கற்களால் இருந்தாலும் சரி, முட்களால் நிரம்பி இருந்தாலும் சரி, முருகனுடைய அருள் அதை மலர்களால் அலங்கரித்துவிடும். கஷ்டங்கள் வந்து உன்னை சோதிக்கின்றது, ஆனால் அவை உன் பலத்தை உருவாக்கக்கூடிய கருவிகள். காற்று பலமாக வீசினால் மரம் வேர்களை ஆழமாக பிடிக்கும் அல்லவா? அது போலதான் கஷ்டம் வந்தால் உன் நம்பிக்கை அங்கே ஆழமாகின்றது. வெற்றிக்கான அனைத்து தகுதியையும் நீ பெற்று விட்டாய். கை நழுவி சென்ற விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது கைகூடி வரப்போகின்றது. தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நீ நினைத்தபடி நடக்கப் போகின்றது. நீ தொலைத்தது எல்லாம் மீண்டும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ மறந்தவற்றை எல்லாம் மீண்டும் நினைத்து மகிழப் போகின்றாய்.
எது உனக்கு கஷ்டத்தை கொடுத்ததோ அதுவே மீண்டும் உனக்கு சுகத்தையும் இன்பத்தையும் கொடுக்க வந்து விட்டது. எல்லாவற்றிற்கும் நேரம் உண்டு. மலர் மலர நேரம் தேவைப்படுகின்றது. அது போலதான் வாழ்க்கை என்னும் மலர் மலரவும் நேரம் தேவைப்பட்டது. இப்பொழுது தகுந்த நேரத்தில் நீ இருப்பதால் உன் கனவுகள் எல்லாம் மெய்ப்பட்டு விடும். நொடி பொழுதில் மகிழ்ச்சி உன்னை நனைக்கும். உன்னுடைய பிரார்த்தனை எதுவும் வீண் போகாமல் உன் பக்திக்கு பரிசாக இப்பொழுது மிக பெரிய ஒன்றை உன் கரத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். முருகன் நினைத்தால் நடக்காதது ஏதாவது இருக்கின்றதா? உன் வாழ்க்கையின் மீது நான் கருணை பொழிய வேண்டும் என்று நினைத்து விட்டேன். உன் வாழ்விற்கு நலத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். என் நினைவு அதை நான் நிஜமாக்கி விடுவேன். மேலும் மேலும் இனி நீ முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் காண்பாய். இதில் சந்தேகமே இல்லை. சுப காரியங்கள் அனைத்துமே இனி நடந்தேறும். உன்னுடைய உடல் ஆரோக்கியம் ஆகும். பண பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வரும். கடன் தொல்லையெல்லாம் தீர்ந்துவிடும். மிகுந்த செல்வ வளத்தோடு நீ வாழப் போகின்றாய். நல்லது நடக்கும்.